மாயே மாயே விஷ்ணு மயே மாயா மாயா விஷ்ணு மாயா.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் உங்க நலன் பொருட்டு இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து மாயன் மயன்ல பேசி வரேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய கடைசி மாதம் டிசம்பர் மாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஏழாம் தேதி பயிற்சி ஆகின்றார். எங்குன்னு பாத்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு பயிற்சி ஆகின்றார். அதே காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். அதாவது ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள் இந்த இடைவெளியில பாத்தீங்கன்னா ஆஹ் புதன் புதனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இறுதியில இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சி ஆகிறாருங்க. களத்திரகாரகன் சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இருபதாம் தேதி பயிற்சி. சூரியனை பொறுத்த வரைக்கும் பதினேழாம் தேதி பயிற்சி. இந்த நான்கு மூன்று கிரகங்களுடைய பயிற்சி இந்த காலகட்டத்துல நாம் சந்திக்க போகின்றோம். அதுல Thulam ராசி இது எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்க போகின்றோம். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாத காலங்கள் வேதனையிலும் துன்பத்திலையும் பிரச்சனையும் மன கலக்கத்திலையுமே கலைந்து போய்விட்டது. இனி இந்த மாதமாவது இல்ல ரெண்டாயிரத்தி வருகின்ற காலமாவது எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்க போகிறோம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர கதியில தான் இருக்கார். அப்படிப்பட்ட சூழ்நிலையை Thulam ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தந்து என்னுடைய விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். Thulam ராசி இருக்கக்கூடிய சித்திரை மூணு நாலு, Thulam ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி, Thulam ராசி இருக்கக்கூடிய சுவாதி. அடுத்தது பாத்தீங்கன்னா Thulam ராசி இருக்கக்கூடிய விசாகம் ஒண்ணு ரெண்டு மூணு. Thulam ராசி அன்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பம். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல, வெற்றியை நோக்கி நகர்வதற்கின்ற தடைகளும் பிரச்சனைகளும் தீர்வது போல, நீண்ட காலம் திருமணத்திற்கு காத்திருந்து ஏமாற்றம் சந்தித்த உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல திருமண யோகம் அமைவது போல, காதல் திருமணமா பெரியவங்க வைத்து பார்த்து வைத்த திருமணமா என்று யோசிக்கின்ற நிலையில் இருந்தவருக்கு ஒரு திடமான முடிவு எடுக்கின்ற ஒரு காலகட்டம். பொருளாதாரத்தில் போராடியவங்களுக்கு விடிவு காலம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியை மட்டும் முழுமையான பலனை சொல்லிவிட முடியாது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி நடைபெறுகின்ற செவ்வாய் பெயர்ச்சி பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருப்பதனால வாய்ப்பு ஏற்படும். இதைத்தான் நான் சொல்ல போறேன். Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் மூணாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதனால ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகள், திருமணமா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், வெளிநாடு முயற்சியா இருக்கலாம், கல்வி கற்பதற்கான ஒரு சூழ்நிலையா இருக்கலாம், வாங்கிய கடனை அடைப்பதற்கான சூழ்நிலையா இருக்க, நீண்ட நாள் வருத்தி நோய் நீங்குவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக கூட அமை. அதுக்குதான் இது ஒண்ணுதான். அதாவது மூணாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் அமர்வதால் பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் ஏற்படும். அதே நேரம் பிரச்சனைகளை தைரியமாக எதிர்கொள்கின்ற திறன் ஏற்படும். ஒரு மனிதனுக்கு பிரச்சனை வந்துகிட்டு தாங்க இருக்கும்.
காலையில் தொடங்கி மாலை வரை பிரச்சனைகள் நம்மை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். நிம்மதி இல்லாத தூக்கம், நிம்மதியை இழந்து தவிக்கின்ற ஒரு பிரச்சனையை கூட வந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட அதை எதிர்கொள்கின்ற மன துணிவு, அந்த துணிவை தரக்கூடியவன் தானே செவ்வாய். பாத்தீங்கன்னா ஒரு பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு மனிதன் ஒரு முயற்சி பண்றான், அந்த முயற்சிக்கு காரணமே செவ்வாய் தானே. அந்த முயற்சியை நல்ல முறையை நோக்கி அதை ஒரு உந்துதல் தூண்டுதல் தரக்கூடியவன் சுக்கிரன். முயற்சியும் அந்த அதை நோக்கி நகர்கின்ற தன்மையும் இருந்தாலும் போறாது, வெற்றியை நோக்கி நகரணும், வெற்றியை கைப்பற்றணும். அதை தரக்கூடியவன் யாருன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வரக்கூடிய புதன். இந்த மூன்று கிரகங்களும் அற்புதமான முறையில நடைபெற்றுக் கொண்டிருப்பதனால, நடந்திருப்பதனால, நல்ல முறையில சஞ்சாரம் செய்வதனால நல்ல மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் பெறலாம். அதே நேரம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல அந்த ராசிநாதனை குரு பார்ப்பதாலும் புதன் அமர்ந்திருப்பதாலும் புத ஆதித்ய யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான யோக பலனும் இந்த காலகட்டத்தில் கிட்டும். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா எடுத்த காரியங்கள் நல்ல முறையில் நடப்பதற்காக, தொய்வின்றி நடப்பதற்கான ஒரு நல்ல சூழ்நிலையை இந்த நான்கு கிரகங்களும் உங்களுக்கு அமைத்து தரும். சூரியன் மட்டும் சும்மாவா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சூரியன் பலமாக இருந்து விட்டாலே போதும். ஆக சூரியனும் சேர்ந்து இருப்பதனால எடுத்த காரியங்கள், நீடித்த பிரச்சனையிலிருந்து நிம்மதி கிடைக்கும். கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும், உறவினர்கள் உறவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. காரணம், Thulam க்கு பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய சில நிலைதான். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியன் வழக்குகளை இழுத்தடிக்கின்ற ஒரு நிலையை செய்தாலும் கூட புதன் அந்த வழக்குகளை முடித்து வைப்பார், உங்கள் பக்கம் சாதகமாக திருப்பி வைப்பார். அருமையான ஒரு காலகட்டம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், செவ்வாய் பலம் இருந்து செவ்வாயின் முழுமையான நற்பலனை பெறணும் அப்படின்னா ஒரு அழகான பரிகாரம் என்று சொல்வதை விட முயன்று பார். செவ்வாயினுடைய பார்வை அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு ஏழு எட்டு, இந்த நாலு ஏழு எட்டு எண்ணிக்கையில அருகில் உள்ள முருகனுடைய ஆலயத்துல இளநீர் வாங்கி அபிஷேகம் செய்து பாருங்கள். என்னுடைய அனுபவத்துல அற்புதமான ஒரு வேலை கிடைத்ததோடு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்ததோடு நிம்மதியான காலமாக அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை எதிர்கொள்கின்ற ஒரு மன துணிவு தைரியம் வரும். அதே நேரம் சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து சனி பகவான் கர்மாவுக்கேற்ற பலனை தந்து கொண்டிருப்பதனால நற்பலனை பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயத்தின் அற்புதம் என்னன்னு பாத்தீங்கன்னா நாமே தொடலாங்க, அவன் பாதத்துல நம் கண்ணீரால் கழுவலாம். அதே நேரத்தில் சனி பகவானுடைய பார்வை என்று பார்த்தோம் பாத்தீங்கன்னா மூணு ஏழு பத்து, மூணு ஏழு பத்து இந்த எண்ணிக்கையில இளநீர் வாங்கி வாங்கிட்டு போங்க. உங்க கையினாலே அபிஷேகம் செய்யும். அற்புதமான ஒரு யோக பலனை தரக்கூடிய அருமையான ஒரு பயிற்சி Sevvai Peayarchi Thulam ராசிக்கு.